கால் கிலோ முட்டைகோஸ் வாங்கி நல்லா எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக நறுக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அடுத்து அடுப்பில் ஒரு கடா வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூணு பச்சை மிளகாய் கீறி போட்டுக்கோங்க. ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் அரிஞ்சு போட்டுக்கோங்க. ஒரு வதக்க வதக்குனதும் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு திரும்ப ஒரு வதக்க வதக்கிட்டு நம்ம அரிஞ்சு வச்ச முட்டைக்கோஸை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கோங்க. உள்ளே சேர்த்து எண்ணெயிலே ஒரு பத்து நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெயிலே ஓரளவு சுருண்டு வெந்து வரணும். அந்த அளவுக்கு சுருண்டு வந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்பவும் அதை நல்லா கிளறி கொடுங்க. நல்லா கிளறி கொடுத்துட்டு இதில் இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் காரப்பொடி, கார மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி அதை திரும்பவும் கிளறி கொடுத்தீங்கன்னா அவ்வளவு தான், சூப்பரான சுவையான முட்டைக்கோசு பொரியல் தயார்.